அனுமதியோ அனுமதியோ மும்மொழி கொள்கை அனுமதியோ. போதும் போதும் அண்ணா தந்த இருமொழி கொள்கை எங்களுக்கு போதும். பேரறிஞர் அண்ணா தந்த இருமொழி கொள்கை ஒன்றிய அரசே உடனே வழங்கு. போராடுவோம் போராடுவோம் வெல்லும் வரை போராடுவோம். அனுமதியோ அனுமதியோ இந்தி திணிப்பை அனுமதியோ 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 சமஸ்கிருத திணிப்பினை அனுமதியோ அனுமதியோ வெல்லட்டும் வெல்லட்டும் மாணவர்கள் போராட்டம் வெல்லட்டும். அனுமதியோ அனுமதியோ இந்தி திணிப்பை அனுமதியோ இந்தி திணிப்பை அனுமதியோ உடனே வழங்கி உடனே வழங்கு. கல்விக்கான நிதியினை உடனே வழங்கி உடனே வழங்கு. தமிழகத்தை ஒன்றிய அரசே ஒன்றிய அரசே தமிழகத்தை புறக்கணிக்காதே. தமிழ் இனத்தை புறக்கணிக்காதே. தமிழ் இனத்தை புறக்கணிக்காதே. போராடுவோம் போராடுவோம் ஓய மாட்டோம். வெல்லும் வரை ஓய மாட்டோம். அனுமதியோ அனுமதியோ இந்தி திணிப்பை அனுமதியோ இந்தி திணிப்பை அனுமதியோ சமஸ்கிருத திணிப்பை அனுமதியோ. வெல்வோம் வெல்வோம் திராவிட மாடல் ஆட்சி நடத்தும் எங்கள் உரிமைகளை வெல்வோம். வெல்லட்டும் வெல்லட்டும் மாணவர்களின் போராட்டம் வெல்லட்டும் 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 மாணவர்களின் போராட்டம் போராடும் வெற்றி பெறும் வரை வெல்லட்டும். போராடுவோம் போராடுவோம் ஒன்றிய அரசை கண்டித்து மும்மொழி கொள்கை என்ற பெயரில் இந்தியை அறிஞர் அண்ணா தந்திட்ட இருமொழி கொள்கையினை போதும் போதாதே. ஒன்றிய அரசை இந்தியை திணிக்காதே.
நடைபெறப்பட்டிருக்கிற இந்த ஒன்றிய அரசு தமிழகத்தின் மீது பன்னெடுங்காலமாக கட்டிக்காப்ப தமிழகத்திலே புகுத்தி தமிழை அழிக்கின்ற ஒரு சூழலை உருவாக்கி கொண்டிருக்கிற இந்த உறுப்பினர் மரியாதைக்குரிய
மதுரை வடக்கு மாவட்டத்தின் சார்பாக நடைபெற்றிருக்கிற கூட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் மாணவரணி மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் மற்றும் மாணவரணி துணை அமைப்பாளர் உள்ளிட்ட மாவட்ட கழக நிர்வாகிகள், ஒன்றிய கழக நிர்வாகிகள் தொடர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு நமக்கெல்லாம் வலு சேர்த்த நம்ம ஆட்சி கூட்டமைப்பு தமிழ்நாடு FSO சார்பில் நடைபெற்றுள்ள மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்ட கூட்டத்திற்கு திரளாக கலந்து கொண்ட மாணவ செல்வங்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் அனைவருக்கும் மக்களின் நலனில் மிகுந்த அக்கறை கொண்டு செயலாற்றிக் கொண்டிருக்கும் நம் தமிழக முதல்வருக்கும் இந்த தொடர் போராட்டத்தை வழிநின்று நடத்தி அனைவருக்கும் நம் மக்கள் மத்தியில் ஒரு சில வார்த்தைகள் பேசுவார்.
நல்லா சேர்ந்து இல்லைங்க. சேர்ந்து இல்லைங்க.